அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் உம்மை குறித்து தியானிக்கிற தியானம் இனிமையாக இருக்கும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இது பிரயோஜனம் உண்டாக கர்த்தர் மாற்றி தாரும். தொடர்ந்து கர்த்தர் நீர் எங்களோடு கூட பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நான் உங்களோடு கூட the second knock, இரண்டாவது தட்டுதல் என்ற சப்த என்ற வார்த்தையின் கீழே உங்களோடு கூட நான் பேச இருக்கிறேன். முதலாவது வேத புஸ்தகத்திலே வெளிப்படுத்தல் மூன்று இருபதிலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதய வாசற்படியிலே நின்று தட்டுகிறார். வேதத்து நமக்கு தெரிஞ்ச வசனம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் தட்டும் பொழுது அவருடைய சத்தத்தை கேட்டு கதவை தொடக்கிறவன் எவனோ அவனுக்குள்ளே ஆண்டவராகிய கர்த்தர் பிரவேசிப்பார், அவனோடே கூட பந்தி இருந்து அவனோடே ஆகாரம் புசிப்பார், அவனும் அவரோடே ஆகாரம் புசிப்பான் என்பதாக நம்ம பைபிளில் பார்க்கிறோம். இது முதலாவது தட்டுதல் என்பதாக நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது இரண்டாவது ஒரு தட்டுதலை குறித்து வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. லூக்கா சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்திற்கு நீங்கள் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து பாருங்கள். உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாயும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் தங்கள் எஜமானன் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு அது ஒப்பாகவும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ எஜமான் வரும்போது விழித்திருந்து விழித்திருக்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான், பாக்கியவான்கள். அவர்கள் அவ அவர் அவர்களுக்கு என்ன செய்வார்? அறை கட்டி கொண்டு அவர்களை பந்தியிருக்க செய்து சமீபமாய் வந்து அவர்களுக்கு அவர் ஊழியம் செய்வார், பணிவிடை செய்வார் என்பதாக பார்க்கிறோம். வேதத்தில் பார்க்கிறோம். கீழே நீங்கள் படிச்சீங்கன்னா நாற்பது வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். இரண்டாம் ஜாமத்திலோ மூன்றாம் ஜாமத்திலோ அவர் எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கக்கூடிய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள். திருடன் வருகிறது இந்த நேரத்தில் வருவான் என்று தெரிந்தால் அவனுடைய வீட்டை கண்ணமிட்டு திருடவன் வந்து என்ன செய்ய மாட்டான், எஜமானன் விட மாட்டான். ஆனால் அவர் வருகிற நாள் அந்தப்படியே நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருகிறபடினாலே நீங்கள் ஆயத்தமாயிருங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்த செகண்ட் knock, ஆண்டவருடைய இரண்டாவது தட்டுதலுக்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். ஏன்னா பைபிளில் நம்ம பார்க்கிறோம், நியாயாதிபதி வாசற்படியில நிற்கிறார் என்று யாக்கோபு ஐந்து ஒன்பதின் பின்பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். வாசற்படியில் நிற்கிறவர் உள்ள வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்க, இல்லையா? எப்போ வேணாலும் வந்துடலாம். அப்போ உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாயும் உங்கள் விளக்குகள் எரியறதாயும் இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அசதியா இருக்கக்கூடாது. அசதியா இருந்தோம் அப்படின்னா நாம நம்முடைய பந்தய பொருளை இழந்து விடுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து விடுவோம். அசதியா இருந்தவங்க நமக்கு தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா ஞானமுள்ள இல்லை என்றால் புத்தி உள்ள ஐந்து கன்னிகள், புத்தி இல்லாத ஐந்து பேரை குறித்து பார்க்கிறோம். எல்லாரும் ஆமா எஜமானுக்காக தான் காத்திருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மத்தேயு இருபத்தஞ்சுல பின்பகுதியில் நம்ம பார்க்கிறோம். ஆனா அங்கே பாத்தீங்கன்னா அவருடைய விளக்குகள் அணைந்து போகிறதாய் காணப்பட்டது. அப்பொழுது அந்த புத்தி இல்லாதவர்கள் எண்ணெய் வாங்க போகும்போது எஜமானன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் விளக்கையும் எண்ணெயும் எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் எண்ணெயை ஊற்றி எஜமானை சந்தித்து அவரோடு கூட உள்ளே பிரவேசித்தார்கள். ஆனால் அங்கே இப்ப எஜமானன் வந்தார். அங்கே பார்க்கிறோம், இரண்டாவது தட்டுதலுக்கு அவர்கள் ஆயத்தமா இருந்தாங்க. சத்தத்தை கேட்டு அவர்கள் உள்ளே, ஆண்டவர் உள்ளே வந்தார். கதவு அடைக்கப்பட்டது. அதற்கு பிறகு வெளியில போனவங்கெல்லாம் ரொம்ப லேட்டா வந்து கதவை தட்டி பார்த்தாங்க. அவங்களுக்கு கதவு திறக்கப்படவில்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். பல சமயத்துல நாம தட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதுதான் பிரதானமா இன்னைக்கு நடக்கிற காரியங்கள் இல்லையா? ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அப்படி வார்த்தையை கொடுத்திருக்கார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீங்க, தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம் அந்த காரியங்களை. லூக்கா பதினோராம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த காரியங்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே நாம் என்ன செய்கிறோம்? தட்டி கொண்டே இருக்கிறோம். எனக்கு இதை தாரும், அதை தாரும், எனக்கு இதை செய்யும், இதை பண்ணும், என் பிள்ளைக்கு நல்ல அட்மிஷன் வேணும். தவறல்ல. ஆனால் இதிலே நம்ம நான் நேரத்தையும் காலத்தையும் கழித்திடக்கூடாது. டிரான்ஸ்ஃபரை தாரும், இதிலேயே நம்முடைய நேரத்தை என்ன செய்து விடக்கூடாது, கழித்து விடக்கூடாது. ஆண்டவருடைய முதலாவது தட்டுதலுக்கு உங்களுடைய இருதயங்களை திறந்து கொடுத்த நீங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்கள், அவருடைய இரண்டாவது தட்டுதலுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தமாக இருக்க வேண்டும். உங்களுடைய விளக்குகள் எரிகிறதாய் இருக்க வேண்டும். உங்களுடைய அறைகள் கட்டப்பட்டதாய் இருக்க வேண்டும். எஜமான் வந்ததற்கு பிறகு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்றால் ஆயத்தப்பட முடியாது. எனவே எஜமான் வருவதற்கு முன்பாகவே நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதாக வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து ஏன்னா ஆண்டவருடைய வருகை இந்த ம மனுக்குலத்தின் மேல ஒரு கண்ணியை போல வரும் என்பதாக நம்ம பைபிளில் பார்க்கிறோம். ஒரு சுருக்கு மாதிரி இருக்குமா, பறவையை முயலை பிடிக்கிற ஒரு சுருக்கு மாதிரி. அதனால ஆயத்தமாக இருக்கிறவங்க யாரோ அவங்க தேவனோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அப்ப இந்த இரண்டாவது knock யாருக்கு கேட்கும் அப்படின்னா, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு இந்த இரண்டாவது தட்டுதல் கேட்கப்படாது. ஆனால் அங்கே பார்க்கிறோம், எஜமானன் எப்பொழுது வருவார், கர்த்தர் எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மக்களுக்கு அங்கே பாருங்கள், இந்த தட்டுதலின் சத்தம், இந்த இரண்டாம் knock வந்து உடனே கேட்கும். அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு கூட தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவன் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். இந்த விதமாய் தேவனுடைய ராஜ்யம் வரும் என்று நீங்கள் காத்திருக்கிறீர்களா? சோ அப்படி காத்திருந்து விழித்திருந்து எஜமான் வரும் பொழுது ஆயத்தமாயிருந்து விளக்குகள் எரிகிறதாயும் அறைகள் கட்டப்பட்டதாயும் இருக்கிற மக்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும் என்பதாக வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே வேத புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? யாரெல்லாம் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது முதலாவது பார்க்கிறோம், ஜீவ புஸ்தகத்துல யார் யாருடைய பேரெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவங்க எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பாங்க. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிற ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை. பொய் பேசினா கூட தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்க போக முடியாது. ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்றால் நாம் அதற்குள்ளே பிரவேசிக்க முடியும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, யார் இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பா என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது வேத புஸ்தகத்திலே பார்க்கிறோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதிலே என்ன செய்வதில்லை, பிரவேசிப்பதில்லை என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேத புஸ்தகத்திலே பார்க்கிறோம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறவன் எவனோ அவனே அதில் பிரவேசிப்பான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து அது இருபத்தி ஒன்று நல்லா பாருங்க, அதில் என்ன போட்டிருக்கு பாருங்க இல்லையா? பரலோகத்தில் என் பிதாவின் சித்தத்தின் படி செய்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் நே அல்லாமல் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வேறொருவனும் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்ப தேவ சித்தம் செய்யக்கூடியவர்களாக நம்ம காணப்படணும். நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் செய்யணும், நம்முடைய குடும்பத்துல தேவ சித்தம் செய்யணும், நம்முடைய ஊழியத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிற ஊழியத்துல தேவ சித்தம் செய்யணும். இது ரொம்ப முக்கியமானது என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். நம்முடைய இஷ்டம்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். ஆண்டவர் கூட அப்படித்தானே சொன்னார், அவருக்கு ஒரு இஷ்டம் இருந்தது, இந்த பாத்திரம் என்னை விட்டு விலகி போகணும்னு சொல்லிட்டு. ஆனா தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார், அதற்கு அவர் கீழ்ப்படிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்முடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கணும். இரண்டாவது அங்கே பாருங்க, தேவ சித்தம் செய்யக்கூடியவர்களாய் நம்ம காணப்படணும். அடுத்ததாக நம்ம பாருங்க, ஆண்டவருடைய பிரமாணங்களை கை கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கக்கூடியவர்களாய் நாம் என்ன செய்யணும், காணப்பட வேண்டும். ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இன்னைக்கு வசனத்தை நமக்காய் எழுதி கொடுத்திருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை நமக்காய் கொடுத்திருக்கிறார். எதற்கு அப்படின்னா, அதை ஆலயங்களில் படிக்கவும் வீட்டில் படிச்சுட்டு அப்படி விட்டு விடுவதற்கா அல்ல. சத்தியத்தை கை கொள்ளுகிறவர்கள், நீதி உள்ள ஜனம் உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசல்களை திறவுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப பரலோகத்தின் வாசல்கள் யாருக்கு திறக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்தியத்தை கை கொள்ளுகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசல்களை திறவுங்கள். ஸோ பார்த்தீங்களா? அப்ப பாருங்க, யாருக்கு இந்த வாசல்கள் திறக்கப்படுதான் பாருங்க. நீதி உள்ள ஜனங்கள், சத்தியத்தை கை கொண்டு நீதியாய் நடக்கக்கூடியவர்களுக்கு பரலோகத்தின் வாசல்கள் என்ன செய்யப்படும், திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல நம்ம பார்க்கிறோம்.
ஸோ அப்போ இன்னைக்கு நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நான் கர்த்தருடைய வருகை இன்றைக்கு வரும் என்றால், கர்த்தருடைய ரகசிய வருகை வரும் என்றால், நான் தேவனோடு கூட தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியுமா? எபிரேயர்ல வாசிக்கிறோம், வருகிறவர் கொஞ்ச காலத்தில் வருவார், அவர் தாமதம் பண்ணார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து நாம தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக ஆயத்தப்படணும் இல்லையா? ஆமோஸ் நாலு பன்னெண்டுல பார்க்கிறோம், தேவனாகிய கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஏன்னா ஆண்டவராய் கர்த்தர் போகும்போதே சொல்லிட்டு போனார், உங்களுக்காய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன்னு. அப்ப அந்த ஆயத்தம் பண்ணப்பட்ட ஸ்தலத்துக்குள்ள ஆயத்தம் இல்லாத ஒருவனும் பிரவேசிப்பதில்லை. எனவே நாம் ஆயத்தப்படுத்த வேண்டியது அவசியமான காரியமாய் காணப்படுகிறது. ஆண்டவராய் கர்த்தர் கூட மார்க்கு சுவிசேஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு வசனங்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் விழித்திருங்கள், விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து பைபிள்ல நம்ம பார்க்கிறோம் பாருங்க, அப்படி விழித்திருந்து காத்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக பைபிள்ல பார்க்கிறோம். ஆச்சரியமா இருக்குல்ல, லூக்கால படிச்ச போது அங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவரே அறை கட்டி கொண்டு நமக்காக பணிவிடை செய்வார் என்பதாக பார்க்கிறோம். அவர் அவருக்கு கொடுக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று இயேசு சொன்னார். ஸோ அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்வோம் பெற்றுக்கொள்ள போகிறோம். So let's hear the second knock of God. தேவனுடைய இரண்டாவது தட்டுதலுக்கு நம்முடைய செவிகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கூர்மையாக்கி கொள்ள வேண்டும். விருத்த சேதனம் செய்யப்பட்ட செவிகளாக இருக்கணும். பரிசுத்தாவினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஏ நம்மை மீட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போவதற்காகத்தான் அவர் தம்முடைய ரத்தத்தையே சிந்தி இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? ஆண்டவரே, நான் அசதியா இருந்து விட்டேன், சோம்பலாய் இருந்து விட்டேன். கர்த்தாவே, என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை சுறுசுறுப்புள்ளவனாய் மாற்றும். எனக்குள்ள காணப்படுற எல்லா ஸ்பிரிச்சுவல் லேசினஸ், ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தை எல்லாம் எடுத்து போடுங்க. ஒழுங்கா நான் ஜெபிக்க, உம்முடைய வேதவசனத்தை படித்து அதை கடைபிடிக்க, மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யும். ஓ கர்த்தாவே, அந்த இரண்டாவது தட்டுதலுக்கு என்னுடைய செவிகள் கர்த்தாவே திறந்தவைகளாக இருக்கட்டும். உம்முடைய ரகசிய வருகையில நான் எடுத்துக்கொள்ளப்படும்படி என்னை ஆயத்தப்படுத்தும் என்று உம்மை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த மாலை வேளைக்கு நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த நம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேர் மீது உம்முடைய கரம் இறங்கி வருவதாக. கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதியும். ஆம் ஆண்டவரே, அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுடைய நாங்கள் உம்மை நோக்கி தட்டி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய சப்தத்திற்கு செவி கொடுத்து நீர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறீர். எங்களுக்கு வேண்டிய நன்மைகளை நீர் செய்கிறீர். அதே போல உம்முடைய முதலாவது தட்டுதலுக்கு எங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுத்த நாம் நாங்கள் இந்த இரண்டாவது உம்முடைய தட்டுதலுக்கு இரண்டாவது விசை நீர் வரும் பொழுது கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய கதவுகளை திறக்கத்தக்கதாக, இதோ எஜமானோடு நாங்கள் ஆயத்தமாயிருந்து போகத்தக்கதாக கிருபை தாரும். அப்போஸ்தலர்ல கூட ரோதை என்ற ஒரு பெண்ணை குறித்து பார்க்கிறோமே. பேதுரு கதவை தட்டின பொழுது முதல் விசை அவள் கதவை திறக்கவில்லையே.
உள்ளே ஓடினாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பல சமயத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் எங்கள் கதவை தட்டும்போது நாங்கள் கதவை திறக்காமல் ஓடுகிற ஜனங்களாக இருக்கிறோம். ஆனா அங்கே பார்க்கிறோம், அந்த இரண்டாவது செகண்ட் knock வரும்பொழுது அந்த கதவை திறக்க நாங்கள் அந்த முதல் தட்டுதலுக்கே செவி கொடுத்து உம்மை ஏற்றுக்கொண்டு இந்த இரண்டாவது தட்டுதலுக்கு நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை தரும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒருவர் கூட மோட்சத்தை இழந்து விடாதபடி, ஒருவருடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கப்பட்டு போய்விடாதபடி, பாவம், தீமைகள், அசுத்தங்கள் இவைகள் எல்லாத்தையும் தூர அப்புறப்படுத்தும். பரிசுத்தம், நீதி, கர்த்தாவே உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நிறைய ஆசீர்வதியும், காத்தருளும், மகிமையான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்விலும் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. மெய்யாகவே இந்த நாளில் ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தை கொண்டு உங்களை உங்களோடு கூட பேசியிருக்கிறார். உங்களை ஆயத்தப்படுத்தி எழுப்புவாராக.